காவல்துறையினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
இதை வாடிவாசலுக்கு வருகை தருகிறார்கள் வீரர்கள். கொஞ்சம் வந்துருங்க, வாடிவாசலுக்கு வந்துருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உலக புகழ் பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டுக்கு வரலாற்று சிறப்புமிக்க பெருமை சேர்த்து வந்துள்ள எங்களது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வாடிக்கிட்டு வாங்க. தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையை உலகளவில் கொண்டு சென்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை தற்போது இந்த உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்தார்கள்.
மாலை மாலை கீழே மாலை போடுங்க.
வா வா காலை காலை
ஏணி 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 ஏணி.
மாடு வருகின்றது.
இந்த காலைக்கு
வருகின்ற காலைக்கு
தங்க நாணயம் ஒன்று, தங்க நாணயம். துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தங்க காசு ஒன்று, பாப்பி தான் ஒன்று, ஒரே குத்து ஒன்று, பாப்பி தான் ஒன்று, சர்ப்ரைஸ் ஒன்று.
வேசியை போட்டு வேசி போட்டு வேசி போட்டுருப்பா.
புரியுது. வருகின்ற காலைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தங்க காசு ஒன்று. மாடு வெட்டி விடுச்சு. மாடு
வேசி வேசி போட்டு
தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க நாணயம் ஒன்று, ஈரோடு ரீபன் சேர் ஒன்று,
வேசியை போட்டு விடுங்க.
ஐடிசி அண்டா ஒன்றுமா சிறப்பான மாடு. துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் ஒன்று. ரோசா சிறப்பான மாடு மாடு வெட்டு. வருகின்ற காலைக்கு காவிரி டிவி அண்டா சுத்துகள் ஒன்று, சர்ப்பை சேர் ஒன்று, பாப்பி மெத்த விளையாண்ட சைக்கிள் மாடு சுத்தி விளையாண்டா மாண்புமிகு அண்ணன் உதவி வழங்கும் சைக்கிள், சுத்துற சைக்கிள். மாடை புடிச்சு பாரு தம்பி, மாடை புடிச்சு பாரு, ஒழுங்கு இல்ல. மாடை புடிச்சு பாரு, பரிசு அள்ளி பாரு தம்பி. ஒற்றுமையா புடி, ஒற்றுமையா புடி, விட்டு கொடுத்து புடி. அதை வீரர்கள் மாடு வெட்டு, மாடு வெட்டு வாங்கிக்க, மாடு மெத்த வாங்கிக்க.
அடுத்த மாடு
வருகின்ற காலைக்கு பாலம் செய்து தமிழ் சாமி வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி தான்.
பாலமேடு கிருஷ்ணகிரி பருப்பு மாடு அவுத்து.
வருகின்ற காலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் வழங்கும் சைக்கிள், கரூர் பாப்பி தலைவனே வீடு சேரு.
சூப்பர் சூப்பர் மாடு. சைக்கிள் வாங்கிக்க அண்ணன்.
அடுத்த மாடு
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க. விட்டு கொடுத்து போடு.
அடுத்த மாடு வாயா வாயா.
விட்டு கொடுத்து போடு. சைக்கிள் சைக்கிள் கொடுப்பா பள்ளிக்கு.
திருச்சி மாவட்டம் திருமலைமேடு தங்கமலை பாண்டி மாடு வருது.
ஹலோ
திருச்சி மாவட்டம் திருமலைமேடு தங்கமலை பாண்டி மாடு வருகிறது.
குத்து விட்டு மாடு நம்ம இருபத்தி
மாடு
சிறப்பு. சைக்கிள் வாங்கிக்க.
காலை உரிமையாளருக்கு மாண்பு
கருப்பு காவிரி கிஃப்ட் பேக் ஒன்று, அக்கினி டிவி கிஃப்ட் பேக் ஒன்று, வீடு சேர் ஒன்று. தம்பி ஒரே ஒரு ஒரே ஒரு ஆக சிறப்பாக விட்டுறாத. விட்டா குத்து. மாடு சிறப்பு, குடிமாடு சிறப்பு. சிறப்பாக மாடு தம்பி. விட்டுறாத விட்டுறாத. அப்படியே மேல பிடிக்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு
மாடு குடி மாடு நாற்பத்தி இந்த மாடு மகேஷ் மாடு உதவி வந்து மகேஷ் சொல்ல முடியாது. மாடு மாடு குடிமா விட்டு மாடு குடிமாடு. நம்ம இருபத்தி ரூபா. சூப்பர். ஒரு சிறப்பு. ஆறு ஆறு அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாசு. மாடு வெற்றி. விட்டு விட்டு மாடு விட்டு ஆகா நல்லா சுத்துது. ஆகா பறக்க விடுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அலங்கை கோட்டகுளம் தமிழன் விக்கி சார்பாக கணக்கெடுக்கும் சின்னசாமி மாடு, காரி மாடு, உலகநேரி காரி மாடு, உலகநேரி கன்னி மாடு, கோவி மாடு. உலகம் மாடு தொட்டு போய் எப்படி மாடு மாடு வெற்றி. பசங்க இந்த அண்டா வாங்கிக்க. இந்த மாடுக்கு சூப்பர் ட்ராலி பேக் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தாய் ஒரு மாடு வேண்டாம். புளியங்குளம் மயில் மாடு, புளியங்குளம் மயில் மாடு கவுட போறது பரிசு இல்ல. மாடு டாரஸ் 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 மாதிரி இருக்கணும், டாரஸ் மாதிரி இருக்கணும்.
காலையின் உரிமையாளர் அந்த எல்லாம் இறங்கிக்கலாம்.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
தொட்டு பாரு, அதை அழகா பாரு.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வாழ பிடிக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர்
மாடு இல்ல, மாடு இல்ல, அதையும் தாண்டி சிறப்பு.
ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு மோதிரம், ஒரு சைக்கிள் மோதிரம்.
ஆகா ஆகா சிறப்பு. சூப்பர் சைக்கிள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு மோதிரம், ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள்.
அது பார்க்கிற பார்வைய பாரு, அது என்ன சொல்ல பாரு, சிறப்பா இருக்குங்க, சிறப்பா இருக்குங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
அது அழகா பாருங்க, அதை அற்புதம் பாருங்க, அது பார்க்கிற பார்வைய பாருங்க.
ஒரு தங்க மோதிரம்.
அண்டா வாங்கிக்க, சோறு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க. மாடு வெட்டி, மாடு வெட்டி.
மாடு வெற்றி பெற்றது. காலையில் உரிமையாளர் காலையை பிடிச்சு அவர் வந்துருவாங்க.
அடுத்தபடியாக
மாடு கொஞ்சம் மாடு மாடு ரிட்டர்ன்.
கொண்டையம்பட்டி மாடு, கொண்டையம்பட்டி காரப்பிள்ளை மாடு, கோவில் மாடு, கொண்டையம்பட்டி கோவில் காலை, கொண்டையம்பட்டி கோவில் காலை, சைக்கிள் சைக்கிள் சில்லா சொல்லு சரி சில்லா சொல்லு சொல்லு.
பிடிச்சு வந்துட்டு இருக்காரு. காவல்துறையினர் ரன்வேல இருக்க காவல்துறையினர் காலையில உரிமையாளர் பிடிச்சு வந்துட்டு இருக்காரு.
சைக்கிள் மாடு வெட்டு வருகின்ற மாடு
அவங்க மணி சார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழ் ஒரு கார் மற்றும் மாண்புமிகு தமிழக தமிழக துணை முதலமைச்சர் அவர்களும் ஒரு கார் சிறந்த காலைக்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படும் தமிழக துணை முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் அனைத்து காலைகளுக்குமான பரிசு.
வேட்டு சத்திரப்பட்டி மேட்டுமாறு பேரு அண்ணாச்சி மேட்டு தான் எடுக்கணும் சார் சொல்றேன். வேட்டு அண்டா ஏழு பேக்கு பாட்டி தரானு பீடி சேரு பாட்டி கட்ட மாட்டுக்கு பாட்டி கட்ட.